தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன் எம்பெருமானேங்கிறார். எத்தனை எத்தனை பிறவிகளப்பா, அத்தனை பிறப்பும் பிறந்து பிறந்து இழைச்சிட்டேன், இன்னும் உன் தரிசனம் எனக்கு கிடைக்கலையே. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு சாதாரணமா ரெண்டு அசதி வரும். ஒண்ணு உடலால் ஏற்படுகின்ற அசதி, மனதால் ஏற்படுகின்ற அசதி. ஒருத்தர் வாழ்நாள் முழுக்க ரொம்ப கஷ்டப்படுறார், ரொம்ப கடின உழைப்பே அவருக்கு வாழ்க்கையா இருக்கு அப்படின்னா, நிறைய உழைச்சிட்டேன் இன்னும் என் வாழ்க்கையில சந்தோஷம் கிடைக்கலன்னு புலம்புவாங்க. ஒருத்தருக்கு மனசளவுல நிறைய துன்பங்கள் இருக்கு அப்படின்னா, நிறைய துன்பத்தை அனுபவிச்சுட்டேன் இன்னும் என் வாழ்க்கையில எனக்கு சந்தோஷம் பிறக்கலன்னுவாங்க. ஆனால் இதை இரண்டையும் தாண்டி மாணிக்க வாசகருக்கு தன்னுடைய ஆன்மா அலுத்து போயிடுச்சு. அந்த ஆன்மா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்முடைய பிறப்பு, ஒவ்வொரு பிறப்பையும் அதுதான் தீர்மானிக்குது. இந்த பிறப்புல நம்ம மனிதனா பிறந்திருக்கிறோம், அடுத்த பிறப்பு என்னவோ நமக்கு தெரியாது. ஒருவேளை நாம் சிவபெருமானால் ஆட்கொள்ளப்பட்டால் அவன் திருவடியை போய் சேர்ந்துடலாம், பிறப்பே இருக்காது. அத்தகைய பிறப்பில்லா நிலையை நாம் அடையணும் அப்படின்னா அவன் திருவடியை அப்படி இறுக பற்றிக்கணும். எனக்கு வேற வழியே கிடையாது, நீ தான் எனக்கு எல்லாம் அப்படின்னு அவன் திருவடியை பிடிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த பிறப்பு இல்லை இல்லையா? அப்போ மாணிக்க வாசகருக்கு அந்த ஆன்மா சலிச்சு போச்சுன்னா பார்த்துக்கோங்க, எத்தனை பிறவிகள் அப்பா, அத்தனை பிறவியும் பிறந்து பிறந்து பிறந்துட்டே இருக்கனே, இன்னும் உன் திருவடி எனக்கு கிடைக்கலையே அப்படின்னு. பொதுவா திருவாசகத்தை பொறுத்த வரைக்கும் அழுகை தமிழ்னு பேரு. தமிழ்ல பல வகை தமிழ்கள் உண்டு, தமிழை பல வகையா பிரிப்பாங்க. இந்த திருவாசகத்துக்கு அழுகை தமிழ்னு பேரு. ஏன்னா ஒரு தாய்கிட்ட ஒரு குழந்தை எப்படி கெஞ்சி அழுமோ அத்தகைய அழுகையை இறைவனிடத்தில் அழுது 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 முக்தி பெற்றவர் மாணிக்க வாசகர் இல்லையா? நம்ம கடைசியா பாடல் ஒரு பாடல் பாடினாங்க. அதாவது உத்திரகோச மங்கையில் சிவபெருமானை குறித்து பாடிய பாடல். அந்த உத்திரகோச மங்கை தான் இவ்வுலகிலேயே முதல் சிவாலயம். முதல் முதல்ல இந்த உலகத்துல தோன்றிய சிவாலயம் எது அப்படின்னா உத்திரகோச மங்கை. அந்த உத்திரகோச மங்கையில சிவபெருமானுக்கு தனி சிறப்பு உண்டு. என்ன அப்படின்னா மரகத நடராஜர் அங்க இருக்கிறவர், மங்களநாத சுவாமின்னு பேரு. ஏன் அவருக்கு அத்தகைய பேர்? அவர் தானே அப்பெயரை சூட்டிக் கொண்டாராம், மங்களநாதன். சுவாமிக்கு நம்ம பொதுவாக நடராஜ பெருமான் தான் முதல் முதல்ல இங்க நடனமாடி காட்டினார் நம்ம பார்க்கிறோம். ஆனா வியாக்கிரபாதருக்கு அவர் நடனமாடி காட்டுகிறார். அதற்கு முன்பே தாயாருக்கு உமையம்மைக்கு ரகசியமாக நடனமாடிய தலம் இந்த உத்திரகோச மங்கை. இந்த உத்திரகோச மங்கையில தான் சிவபெருமானுடைய முதல் தாண்டவம் நிகழ்ந்ததாக வரலாறு இருக்கு. அத்தகைய சிறப்பு அந்த உத்திரகோச மங்கைக்கு.
இதுல இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, உத்திரகோச மங்கையில தான் ராவணனுக்கு திருமணம் நடந்தது. ஏன் ராவணனை குறிப்பிடுகிறேன் அப்படின்னா, நமக்கெல்லாம் ராவணனை பொறுத்த வரைக்கும் நம்ம ராமாயணத்துல பார்ப்போம், அவர் அசுரன் அப்படின்னு படிப்போம். ஆனால் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒண்ணு இருக்குங்க. நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், இறைவன் கிட்ட நீ மனிதன், நீ மிருகம், நீ தேவன், நீ அசுரன்றதெல்லாம் அங்க ஒண்ணும் கிடையாது. யார் ஒருவர் நமச்சிவாய மந்திரத்தை சொல்றாங்களோ, பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்றாங்களோ, அவர்களை அப்படியே ஆட்கொள்ளக்கூடியவன் இறைவன். அதனால தான் அவன் சிவம். சிவம்னா என்ன அப்படின்னா, அது யாருக்கும் யாருக்குமே கிடையாது, அது பொதுவானது. சிவபெருமான் பொதுவானவன், அவன் எல்லாருக்கும் ஆனவன். அவரு இந்த ராவணன் அப்படிங்கிறத நான் குறிப்பிடுறேன் அப்படின்னா, அவர் சிவபக்தியில சிறந்த ஒரு மன்னன். எப்பேற்பட்ட சிவம் பக்தி அவருக்கு உண்டு அப்படின்னா, ஒரு சமயம் கைலாய மலையை ஏறுறார். கைலாய மலையை ஏறுகிறார். இது வரைக்கும் கைலாய மலையை யாராவது ஏறுனாங்க அப்படின்னு நம்ம வரலாறுல படிச்சிருக்கோமா? யாரும் கிடையாது. இன்னைக்கு வரைக்கும், இன்னைக்கு எத்தனையோ டெக்னாலஜி வந்துருச்சு இல்ல, மனிதன் நினைத்தா செய்ய முடியுமா முடியாதா? ஏன் செவ்வாய் கிரகத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறான், நிலாவில போய் கால் வைக்கிறான், எல்லாத்தையும் செய்யறானே. கைலாய மலையை ஏறி ஏன் அவனால அடைய முடியல? ஏன்னா அங்கும் எங்கும் இல்லாதபடி எங்கும் நிறைந்த பரம்பொருளான பரமேஸ்வரன் அங்கு நிறைந்திருக்கிறான். அவனிடத்தில் நெருங்குவது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அப்ப இந்த ராவணன் தசக்ரீவன் பேரு. ராவணன் என்பது பிற்பட்ட காலத்தில் வந்த பெயர். தசக்ரீவன் என்ன செய்யறா, அந்த கைலாய மலையை அப்படி ஏறுறான். ஏறும்போது அவன் என்ன நினைக்கிறானா, நான் கைலாய மலையை ஏறுவதை சிவபெருமான் பார்க்கக்கூடாது, அவரை நம் வசப்படுத்திக்கணும். ஏன்னா கைலாய மலை ஏறது நான் சாதாரண விஷயம் இல்லைன்னு ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன். அப்ப சிவபெருமானை வசப்படுத்தி நம்ம கிட்ட வச்சுக்கிட்டா ஏறிடலாம்ல. அப்ப அதனால தசக்ரீவன் என்ன செய்யறாரா, அப்படி கைலாய மலையை ஏறும் போதே சுவாமியை வசப்படுத்த ஆரம்பிக்கிறார். எப்படி? ஜடாலவீக லட்சல பிரவாக பாவிதஸ்தலேக லேகலம் பிரலம் பிதாம்பு சங்க துங்க மாலிகாம் டமட்ட மட்ட மட்ட மட்டிநாத மட்ட மர்வயம் சதார சண்ட தாண்டவத்தனோதுன சிவ சிவம். இது சிவத்தாண்டவ ஸ்தோத்திரத்துல முதல் பாடல். ராவணன் மொத்தம் ஆயிரத்தி எட்டு ஸ்தோத்திர பாடல்களை பாடினார். எப்படி பாடினார்? கைலாய மலையை ஏறிக்கிட்டே எந்த வித முன்னேற்பாடும் கிடையாது. இப்ப நாம ஒரு பாடல் படிக்கிறோம், ஒரு தேவாரம் படிக்கிறோம்னா புத்தகம் எடுத்து படிக்கிறோம், முன்னோர்கள் நமக்கு கொடுத்துட்டு போனதை படிக்கிறோம். நம்மளா உருவாக்கி பாடணும்னா எவ்வளவு கஷ்டம். அந்த இடத்துல அவருக்கு எத்தகைய பக்தி மேம்பட்டிருந்தால் அவர் அத்தகைய ஸ்தோத்திர பாடல்களை பாடியிருப்பார். சுவாமி ஆடும் போது, ஏன்னா அவர் ஆடல் வல்லார், இல்லையா? அவர் ஆடித்தான் ஒரு யுகத்தை பிறக்க வைக்கிறார், ஆடித்தான் ஒரு யுகத்தை அழிக்கிறார். அப்போ அத்தகைய ஆடல் வல்லானை அவர் ஆடும்போது அவர் எத்தகைய தன்மையை கொண்டிருக்கிறார், அவருடைய அந்த ஜடா முடி எப்படி அந்த ஆட்டத்தில் அ- அசைகிறது, அவருடைய அந்த டமருகம்னு சொல்லுவாங்க உடுக்கை, அந்த சத்தம் எப்படி இருக்கு, இப்படி எல்லாம் இறைவனை வரிசைப்படுத்தி அழகாக பாடிக்கொண்டே அவனை வசப்படுத்தி கொண்டு கைலாய மலையை ஏறுறாராம். அத்தகைய தன்மை சிவபெருமானை குறித்து பாடும் பாடலுக்கு உண்டு. இதே ச- இதே மாதிரி இன்னொரு நிகழ்வும் உண்டு. இந்த தசக்ரீவன் என்ன செய்தான், ஒரு சமயம் திக் விஜயம் புறப்பட்டான். திக் விஜயம்னா அந்த காலத்துல ஆற்றல் பெற்ற எல்லா மன்னர்களும் ஏ- அதாவது மூ உலகத்தையும் வெற்றி பெறணும் அப்படிங்கிறது அவர்களுடைய ஆசை. அப்படி மூன்று உலகத்தையும் வெற்றி பெற்றுவிட்டு கர்வத்தோடு வருகிறான். கைலாய மலை அவனுக்கு இடையாக நிற்கிறது, அவன் வந்த ஸ்வர்ண வாகனத்துக்கு. அப்ப இவன் என்ன நினை- அதாவது அவருக்குள் சிவபக்தி உண்டு, ஆனால் அங்கே ஆணவம் வெளிப்படுகிறது பாருங்க. இந்த கைலாய மலையை பெயர்த்து எடுத்துட்டு அவர் போகணும்னு ஆசைப்படுறான். அப்ப நந்தியம் பெருமான் வரார். நல்லா கேட்டுக்கோங்க, நந்தியம் பெருமானின் அருளை பெறாமல் செய்த தவறுகளால் எத்தனை மன்னர்கள் அழிஞ்சு போனாங்க. தசக்ரீவனும் அந்த தவறு தான் செஞ்சான், நம்முடைய தட்சனும் அந்த தவறு தான் செஞ்சான். யாகம் வளர்க்கும் போதே நந்தியம் பெருமான் சொல்றார், ஆனால் அவருடைய சொல்லுக்கு தட்சன் செவி சாய்க்கவில்லை இல்லையா? அப்போ இந்த தசக்ரீவனுக்கும் நந்தியம் பெருமான் சொல்றார், தசக்ரீவா உன்னால் இது ஆகாத காரியம் அப்படின்னு சொல்றார். ஆனால் தசக்ரீவனுக்கோ மூ உலகையும் வென்ற ஆணவம் உள்ளது, எல்லாத்தையும் வெற்றி பெற்றுட்டேன், கைலாய மலை எனக்கு ஒன்றும் பெருசு கிடையாது அப்படிங்கிற ஆணவம் அவனுக்குள்ள வந்துருச்சு. அப்போ அந்த கைலாய மலையை பெயர்த்தெடுக்கிறான். பெயர்த்தெடுக்கும் போது இதுக்கு முன்னாடி அந்த நந்தியம் பெருமானை வேற அவர் கிண்டல் பண்ணிடுறான் தசக்ரீவன். என்னன்னா, குரங்கு முகம் கொண்ட நீ என்னை தடுக்காதே அப்படின்னு சொன்ன காரணத்தினாலதான் அதே குரங்கால அவருடைய அந்த இலங்கையே அழியுது. அந்த சாபத்தை பெற்று விடுகிறான் ராவணன். அது மட்டும் இல்ல, அந்த கைலாய மலையை பெயர்க்கிறானா? அப்படி பெயர்க்கும் போது சுவாமி அவ்வளோ நேரமும் அமைதியா தான் இருக்கிறார். ஏன்னா எப்பவுமே சுவாமி ஆட விட்டு பார்ப்பார். அவர் ஆடலுக்கே அரசன் இல்லையா? எப்பவுமே ஆட விட்டு பார்க்கறது அவருடைய சுபாவம். நீ ஆடு, நீ ஆடி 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 அடங்கும் வேளையில் என்னுடைய ஆட்டத்தை நான் துவக்குவேன், அப்போது என் ஆட்டத்தை பார்க்கும் திறமை கூட உன்னிடத்தில் இருக்காது. அப்போ மனிதன் இயற்கையிலேயே இறைவனை உணர்ந்து விட்டால் அவன் ஆடுவானா? ஆட மாட்டான். அவனுக்குள்ள ஆணவமும் வராது. அப்ப அந்த ஆணவம் காரணத்தினால் இவர் என்ன செய்யறார்? கைலாயத்தை பெயர்க்கிறார். தன்னுடைய கால் கட்டை விரல் இருக்கு இல்லையா, சுவாமியுடைய கால் கட்டை விரலை வச்சு சும்மா ஒரு அழுத்து அழுத்துறார். அந்த கைலாய மலை இடுக்குல தசக்ரீவனுடைய விரல்கள் மாட்டிக்கிச்சு. அவருக்கு மொத்தம் எத்தனை கை? இருபது கரங்கள், பத்து தலைகள். தசக்ரீவன் இருபது கரமும் மாட்டிக்கிச்சு. தசக்ரீவன் அன்று அன்று முழங்கிய அந்த சத்தமானது மூ உலகையும் நடுங்கச் செய்ததாம். எப்படி? மூ உலகையும் நடுங்கச் செய்ததாம். அப்படி ஒரு சத்தமா, அந்த சத்தத்தை கேட்க பொறுக்கலையா. அப்போ பக்கத்துல இருந்த வாகீசி அப்படிங்கிற முனிவர் என்ன செய்யறாரா, தசக்ரீவா உனக்கு இதெல்லாம் தேவையா? மேல இருக்கிறது யாருன்னு தெரிஞ்சும் நீ இந்த தவறை செய்யலாமா? நீ என்ன பண்ண, நீ செஞ்சிட்ட, தவறு பண்ணிட்ட, நீ என்ன பண்ண, இதுல இருந்து தப்பிக்கணும்னா சிவபெருமானை வசப்படுத்து. எப்படி? அவரை நினைத்து சாமகானம் பாடு, நீ பாடுனா அவர் உருகி போயிடுவார் அப்படின்னு ஒரு ஐடியா கொடுக்குறார். யாரு? வாகீசி முனிவர். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நான் ஏதாவது ஒரு கேள்வி கேட்பேன், கேட்கிறவங்களுக்கு அழகான பரிசு உண்டு. அப்ப அந்த வாகீசி முனிவர் சொல்றாரா, இவர் உடனே என்ன பண்றார், தன்னுடைய தலையை ஒடிக்கிறார். மொத்தம் அவருக்கு பத்து தலை. தன்னுடைய ஒரு தலையை ஒடிக்கிறார், ஒரு கரத்தை ஒடிக்கிறார். நரம்புகளை எல்லாம் திரட்டி, நான் ராவணன் ஏன் சிவபக்தன் சொன்னேன்னு புரியுதா? நரம்புகளை எல்லாம் திரட்டி ரத்தம் சொட்ட சொட்ட சாமகானம் பாடுறார்.
ஒரே ஒரு பாட்டு முடிச்சுங்க.
இந்த பாடலை பாடியதும் சிவபெருமான் அவர்கள் முன்பு தோன்றி, சிவபக்தியில் மெச்சினேன் இன்று முதல், அதாவது உன்னுடைய அந்த நடுக்க அந்த சத்தம் இருக்கு பார்த்தியா, ராவணன் இட்ட சத்தம் மூ உலகையும் நடுங்கச் செய்தது. இந்த மூ உலகம் நடுங்கும்படி நீ சத்தம் இட்டதால் இன்று முதல் நீ ராவணன் என்று அழைக்கப்படுவாய். ராவணன்னா மூ உலகையும் நடுங்கச் செய்பவன் அர்த்தம். அது மட்டும் இல்லாம சாமகானம் பாடி என்னை மகிழ்வித்தாய், அதுவும் எப்படி? ரத்தம் சொட்ட சொட்ட. அப்போ உனக்கு என்னுடைய பட்டத்தையும் அளிக்கிறேன், ஈஸ்வர பட்டத்தையும் கொடுத்து ராவணேஸ்வரன் என்றாக்கினார். அன்று முதல் அவர் தசக்ரீவனாக இருந்தவர் ராவணேஸ்வரனாக ஆனார். அப்படி சுவாமியை பாடி நம் வசப்படுத்திடலாம். பாட்டுக்கு அவர் அடிமை எப்பவுமே. அந்த பாட்டுக்காக தானே அவர் பிரம்படிப்பட்டார். அவர் பிரம்படி எதுக்காக படணும்? மாணிக்க வாசகர் வாயால வரக்கூடிய பாட்டு. அந்த பாட்டுக்காக தான் பரவை நாச்சியாருக்கு தூது போனார். ரெண்டு முறை தூது போனார். எதுக்காக? திருஞான திரு சுந்தரமூர்த்தி நாயனார் வாயிலால வரக்கூடிய பாடல். அப்படி அந்த பாட்டுக்கு அவர் அடிமை. எங்களுக்கு பாடெல்லாம் தெரியாதுங்க, பாட்டு எங்களுக்கு தெரியாது. நாங்க என்ன செய்யலாம் அப்படின்னா நமச்சிவாய மந்திரத்தையாவது சொல்லணும். பஞ்சாட்சர மந்திரம் இரண்டு வகை. ஒண்ணு நமச்சிவாய, இன்னொன்னு சிவாய நம. இந்த நமசிவாய மந்திரத்துக்கும் சிவாய நம மந்திரத்துக்கும் என்னங்க வித்தியாசம்? ஒரே ஒரு வித்தியாசம் தான். நமசிவாயன்னு சொன்னா இக சௌபாக்கியத்தை எல்லாம் அனுபவிச்சிடலாம். சிவாய நமன்னு சொன்னா பர சௌபாக்கியத்தை எல்லாம் அனுபவிச்சிடலாம். அது என்ன இக பர சௌபாக்கியம்? இக சௌபாக்கியம் அப்படிங்கிறது நாம எல்லாம் ஆசைப்படக்கூடிய அத்தனை சௌபாக்கியம். இந்த உலகத்துல நம்ம பிறந்துட்டோம், நம்ம ஜனனம் எடுத்துட்டோம். இந்த ஜனனத்துக்கு தேவையான அத்தனையும் நமக்கு வேணும்ல. பொன், பொருள், சொத்து, பேர், புகழ், மனைவி, மக்கள், இப்படி எல்லா சௌபாக்கியங்களும் கிடைச்சாதானே ஒரு மனிதன் சுகமாக வாழ முடியும். அத்தகைய எல்லா சுகத்தையும் தரக்கூடியது நமச்சிவாய அப்படிங்கிற பஞ்சாட்சர மந்திரம். அப்ப சிவாய நம அப்படின்னு சொன்னா என்ன கிடைக்கும்? என்ன கிடைக்கும்? அந்த சிவனே கிடைச்சிருவார். சிவாய நமன்னு சொன்னா அந்த சிவனே கிடைச்சிருவார். பர சௌபாக்கியம் என்பது அதுதான். இந்த இக சௌபாக்கியம் எல்லாம் மாயை, இந்த பிறப்புக்கு மட்டும் தேவைப்படுகின்ற மாயை. அப்ப பர சௌபாக்கியம் என்பதுதான் நிரந்தரமான சௌபாக்கியம். அப்ப அது நம்ம அடையணும்ல, அப்ப சிவனை அடையணும்ல, அதுக்கு சிவாய நம அப்படிங்கிற பஞ்சாட்சர மந்திரம் வேணும். ஒரு அம்மா கிட்ட இதே சொற்பொழிவுல நீ நம சிவாய சொல்லுவியா இல்ல சிவாய நமன்னு சொல்லுவியான்னு கேட்டேன். அந்த அம்மா ரொம்ப தெளிவு, எனக்கு ஒரு அறுபது வயசு வரைக்கும் நமசிவாய மந்திரம் வேணும், அறுபது வயசுக்கு அப்புறம் சிவாய நம மந்திரம் வேணும்னு சொல்லுச்சு. இல்ல தெளிவா தானே இருக்காங்க. அப்படி இந்த பஞ்சாட்சர மந்திரத்திற்கு அத்தனை சக்தி உண்டு. பாடவே தெரியாதுன்னா கூட பாடவே தெரியாதுன்னா கூட பஞ்சாட்சர மந்திரம் சொல்லணும். ஏன் அத்தனை சிறப்பு? இந்த திருநாவுக்கரசர் நமக்கு தெரிய தெரியும், சைவ சமயத்துல பிறந்து சமண சமயத்தை தழுவி மீண்டும் சைவ சமயத்திற்கு வந்தவர். அவர் சமணத்தை விட்டு சைவத்திற்கு மாறிய போது அவர் பட்ட துன்பங்கள் ஏராளம். அப்படி அவரை ஒரு சமயம் கல்லுல கட்டி கடல்ல போடுறாங்க. நம்மளா இருந்தா மூழ்கிடும். ஆனால் அவர் என்ன செஞ்சார்? நமசிவாய பதிகத்தை பாடினார். சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டி ஓர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணை ஆவது நமச்சிவாயவே, நற்றுணை ஆவது நமச்சிவாயவே, நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே, நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே. அப்படி கற்றுணை பூட்டி ஒரு கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவேன்னு பாடி அந்த இன்னலிலிருந்து தப்பித்தார். அப்ப நமக்கும் எத்தனையோ துன்பங்கள் வரும். அத்தனை துன்பத்திலும் நம் நா என்ன உச்சரிக்கணுமா? நமச்சிவாய மந்திரத்தை உச்சரிக்கணுமா? நம்ம அழகா சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்றார், நான் உன்னை மறந்துட்டேன்னா கூட, யார? சிவபெருமான மறந்துட்டேன்னா கூட என் நா உன் நாமத்தை மறக்காதுன்னார். மற்றும் பற்றென கிஞ்சி நின்றிரு பாதமே மனம் பாவித்தேன் பெற்றலும் பிறந்தேன் இனி பிறவாத தன்மை வந்தேகினேன் கற்றலும் தொழுதேத்துச் சீர்கரையூரிற் பாண்டி கொடுமுடி நற்றவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. நற்றவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே. நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே. அப்படி சுந்தரமூர்த்தி நாயனார் நான் மறந்துட்டேன், உன்னை நான் மறந்தா கூட உன் நாமத்தை மறக்க மாட்டேன்னு சொல்லி பாடியிருக்கிறார். இதையே திருஞான சம்பந்தரும் நமக்கு வழங்குகிறார். எப்படி? நான் முதல்ல சொன்னேன், நல்லவங்க கெட்டவங்கிறதெல்லாம் சிவபெருமானிடத்தில் இல்லை. அவன் தீயவனாகவே இருந்தாலும் சிவன் அடியை நம்ம பற்றிட்டோம் அப்படின்னா நம் வினைகள் யாவும் நீங்கி நம்மை அவர் ஆட்கொள்வார், தவறான செயலை நம்மை வழிநடத்த மாட்டார் அப்படிங்கிறதுக்கு அவர் பாடல் உதாரணம். நல்லவர் தீயரே நாவு நச்சினும் செல்லல் கெட சிவமுத்தி காட்டுவர் கொள்ளல் நாமன் தமர் கொண்டு போமிட தள்ளல் கெடுப்ப நான் செழுத்துமே அல்லல் கெடுப்ப நான் செழுத்துமே. நம சிவாய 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 நம சிவாய. யமனே வந்து கூட்டிட்டு போனா கூட நமசிவாய மந்திரத்தை யார் ஒருவர் சொல்றாங்களோ அவர்கிட்ட யமன், நமன்னா யமன், யமன் நெருங்க மாட்டான், யமதூதர்கள் நெருங்க முடியாது. ஏன்னா அன்று இந்த நமசிவாய மந்திரத்தை சொல்லிட்டா சாகா வரம் பெற்றார், சிரஞ்சீவி வரத்தை அருளினார். யாருக்கு? மார்கண்டேயனுக்கு. மார்கண்டேயர் சதா நமசிவாய மந்திரத்தை சொல்லி சிரஞ்சீவி வரம் பெற்றிருக்கிறார். அத்தகைய மந்திரம் இந்த பஞ்சாட்சர மந்திரம். நம்ம மாணிக்க வாசகர் ஒரு படி மேல எப்படி சொல்லிட்டார் அவரு? முதல்ல அவர் நாமத்தை வாழ்த்திட்டார், அதுக்கப்புறம் தான் அவரை வாழ்த்துறார் இல்லையா? நமச்சிவாய வாழ்க நாதன் தாள் வாழ்கன்றார். முதல்ல அவர் நாமம் தான். அவர் நாமத்தை சொன்னா அவர் ஆட்டோமேட்டிக்கா அங்க வந்துடணும் இல்லையா? நமச்சிவாய வாழ்க நாதன் தாள் வாழ்கன்றார். அத்தனை சிறப்பு வாய்ந்தது இந்த நமச்சிவாய மந்திரம். அப்படி இறைவனை நாம் பாடணும், பாட முடியல அப்படின்னா கூட இறை நாமத்தை சொல்லணும். பொதுவா சிவாலயம் வரோம் அப்படின்னா நம்ம நெத்தி நிறைய திருநீர் பூசணும். சிவாலயத்துக்கு மட்டும் இல்லை, எப்பவுமே வீட்டை விட்டு வெளியில போகும்போது கூட திருநீர் பூசணும். இன்னைக்கு ஜென்ரேஷனுக்கு அப்படியே ஒரு மாறுதல் என்னன்னா, திருநீர் பூசினா அழகா இல்லை முகம் அப்படிங்கிறதால குட்டியோண்டு எடுக்கிறாங்க, கொஞ்சமா வச்சுக்கிறாங்க. அது அழகு அல்ல. நெத்தி நிறைய திருநீர் பூசுங்க. ஒரு சமயம் கிருபானந்த வாரியார் கிட்ட கேட்கிறாங்க ஒருத்தர், என்ன சாமி நெத்தியில சுண்ணாம்பு அடிச்சு வச்சிருக்கீங்களே அப்படின்னு. நம்மளா இருந்தா அந்த இடத்துல என்ன சொல்லியிருப்போம்?
இல்ல வெளியில வந்துருவோம். ஆனா சுவாமி சிரிச்சுட்டே சொல்றார், அதாவது வாழக்கூடிய இல்லத்திற்குத்தான் சுண்ணாம்பு அடிப்பாங்க, குட்டிச்சவரா இருக்கிற இல்லத்துக்கு அடிக்க மாட்டாங்க. என் உள்ளத்திலே இறைவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான், அதனால் என் நெற்றியிலே திருநீர் இருக்கிறது. எவர் உள்ளத்தில் இறைவன் குடியிருக்கிறானோ அவர் உள்ளத்தில் அவர் நெற்றியிலே திருநீர் இருக்கும். நிறைய பெண்களுக்கு ருத்ராட்சம் அணியலாமான்னு ரொம்ப ஒரு கேள்வி இன்னைக்கு காலகட்டம். சிவபெருமான் மேல எங்களுக்கு ரொம்ப பிடிக்குதுங்க, சிவனை ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு, நாங்க ருத்ராட்சம் போடணும்னு ஆசைப்படுறோம். ஆனா சமுதாயமும் இந்த ஊர் ஊர்ல வந்து பெண்கள் ருத்ராட்சம் போடக்கூடாது, அவங்களுக்கு தீட்டு காலம் உண்டு அப்படின்னு நிராகரிக்குதே அப்படின்னு சொல்றேன். அதாவது பெண்களுக்கு சரிபாதி கொடுத்த ஒரே சமயம் எது? சைவ சமயம். நம்மால் யாரு? தன்னுடைய உமையை தன்னுடைய இடப்பாகத்திலே நிறுத்தியவர். சரி பாதி என் எண்ணத்திலும் செயலிலும் அனைத்திலும் நீ பாதி என்று அவர் அவருடைய மனைவிக்கு இடமளித்தவர். அத்தகைய பெருமானுடைய சின்னமாக இருக்கக்கூடிய ருத்ராட்சத்தை பெண்கள் அணிவதற்கு என்ன தடை? நிறைய அடியார்கள் இன்னைக்கு சிவ ருத்ராட்சம் அணிகிறாங்க, பஞ்சமுக ருத்ராட்சத்தை எல்லாரும் அணிஞ்சிருக்கிறாங்க. இந்த தீட்டுங்கிறதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே கிடையாது. அப்போ கொஞ்சம் யோசிங்க, அப்ப தீட்டு காலத்துல சுவாமி நம்மளை விட்டு போயிட்டா பரவாயில்லையா? நாம் அதை ஆசைப்படுறோமா? இல்லையே. சதா சிவம் நம்மோடு தானே இருக்கு. நமக்குள்ள நமக்குள்ள இருக்கிற சிவத்தை உணராதவர்கள் தான் அதை சொல்லுவாங்க. நமக்குள்ளதான் சிவம் இருக்கு அப்படின்னு உணர்ந்தவங்க கண்டிப்பா கழுத்துல ருத்ராட்சம் போட்டுருவாங்க. ஆ சரி, அப்படி சிவ சின்னத்தையும் அந்த சிவநாமத்தையும் நாம் தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையில நெறிப்படுத்தணும். இன்னைக்கு இந்த சிவாலயம் நல்லபடியா கட்டி முடிக்கணும். கூடிய சீக்கிரமே கும்பாபிஷேகமும் நடக்கணும். எல்லாரும் வாழ்த்தி வணங்குவோம் இறைவனை. ஏன்னா கோவில் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, சிவாலயம் வருது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இந்த சிவாலயத்திற்கு நம்ம தொடர்ந்து திருப்பணிகள் செய்யலாம். இந்த வாய்ப்பை அருளிய நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.
உங்க பேரு?
ஒரே ஒரே நிமிஷம் ஐயா, நான் கேள்வி கேட்பேன்னு சொன்னேன், கேட்டுடுறேன். ஏன்னா பரிசு கொடுக்கணும் இல்லையா? நான் சொன்னேன் தசக்ரீவன் இல்லையா, அவருக்கு ஒரு முனிவர் உபாசம் உப உபநயனம் செய்கிறார். அந்த முனிவருடைய பெயர் என்ன அப்படிங்கிறத கேள்வி. தசக்ரீவன் தன்னுடைய கைலாய மலையில கையை வச்சிடுறார். அப்ப அந்த கையை எடுக்கிறதுக்கு ஒரு முனிவர் வந்து உதவி செய்கிறார். அந்த முனிவர் நால்வரில் ஒருவர். இன்னொரு ஆப்ஷன் கொடுக்குறேன், நால்வர் பெருமக்களில் ஒருவர். அவருடைய அவருடைய பிறப்பு பெயர் என்ன?
அப்பா நான் குடிக்கிறேன்.
சொன்னேன் நான் பேசும்போது இல்லைங்க. சரி பரவாயில்ல. வாரி முனிவர், வாகீசி முனிவர் அவர்தான், அதுதான் அவருடைய பெயர். ஆனா சொல்லல அப்படின்னா கூட முயற்சி பண்ணீங்க, கண்டிப்பா உங்களுக்கு அவங்களுக்கு பரிசு உண்டு. என்ன அப்படின்னா பன்னிரு பன்னிரு திருமுறை திரட்டு. வாழ்க்கையில எல்லாரும் இந்த பன்னிரு திருமுறைகளை பாராயணம் செய்யணும்.
சிவாய நமனா வாங்கணும். நமசிவாயம்.
திருச்சிற்றம்பலம்.
தில்லை அம்பலம்.
அம்மா, நீங்க எல்லாம் இங்க வந்து உட்காந்தா தானம்மா? அங்க தனியா உட்காருங்களாம்மா? அப்படியா?